ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பாக தான் மிக உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் இலங்கை தமிழர்களின் பக்கமே தான் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கிறது?
இதில் நான் என்ன பொறுத்த மட்டில் நான் தலைவருடைய வாக்கைத்தான் நான் என் வேத என்னுடைய அரசியல் மந்திரமாக நான் கருதி கொண்டு என் அரசியல் செயற்பாடுகளை நான் நடத்துகின்றேன். அதாவது தலைவர் கூறினார், எந்த ஒரு நாடும் உலகம் என்பது தன்னுடைய நாடுகளின் நலன்களின் அச்சில் தான் சுழன்று கொண்டிருப்பது. எந்த ஒரு நாடும் தன்னுடைய நலன்களின் அடிப்படையில் தான் சுழன்று கொண்டிருப்பது. நான் எந்த ஒரு நாடும் தர்மத்தின் அடிப்படையிலோ நியாயத்தின் அடிப்படையிலோ உதவி செய்யும் என்று நான் கருதவில்லை. ஆனால் இந்தியா ஒரு முக்கிய முக்கியமான நாடு எங்களுடைய அந்த அந்த பிராந்தியத்தில். ஆனால் என்ன பொறுத்தவரை தற்போது தென்னா தென்னாசியாவில் மாறிவரும் புவிசார் நிலை, the changing geopolitical situation, சீனாவின் அங்கு ஆதிக்கம் என்ற இது எல்லாம் அங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. எனவே அந்த நேரத்தில் நான் என்னோட எங்களுடைய கருத்து, நாங்களுடைய ஆலோசனை குழு அறிக்கையில கூட நாங்கள் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டிருந்தோம். அதாவது இந்திய நலனும் இந்திய நலனும் தமிழ் மக்கள் நலனும் ஒன்றாக பயணிக்க வேண்டிய ஒரு காலம் ஒரு கட்டாயம் இந்தியாவுக்கு வரும் என்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் வேலைகளும் நாம் தற்சமயம் இருந்திருக்கின்றன. தற்சமயம் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் இந்திய புத்திஜீவிகள், அதாவது அந்த ஃபாரின் பாலிசி மேக்கிங்கில் ஒரு பங்கினை வகிக்கக்கூடிய புத்தியஜீவிகள் மற்றும் தமிழ்நாட்டு மக்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களால் மிக ஒரு முக்கிய பாத்திரத்தை வகிக்க முடியும் என்று நாங்கள் வகிக்க முடியும். அந்த அதில் தான் நாங்கள் தற்பொழுது எங்களுடைய கவனத்தை செலுத்தி கொண்டு வருகின்றோம்.
ஆம், இந்த நிலையில் லிபியாவில் எழுந்திருக்கிற தற்போதைய அரசியல் விவகாரங்கள், இராணுவ தாக்குதல்கள் தொடர்பாக ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்ற அடிப்படையில், அதுவும் நாடு கடந்த ஒரு அரசினுடைய பிரதமர் என்ற அடிப்படையில் அந்த அரசியல் நகர்வுகளை எப்படி நோக்குகிறீர்கள்?
லிபியாவில் நடந்த நடந்த சம்பவங்கள் தாக்குதல் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன் நினைக்கிறேன், நைன்டீன் செவன்டி த்ரீ நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷனின் சாப்டர் செவன், அதாவது ஏழாவது அத்தியாயத்தின் கீழ் ஒரு பாதுகாப்பு கோரி அது எடுக்கப்பட்ட விடயம். எனவே அது ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரத்துடன் அங்கீகாரத்தில் அந்த அந்த எடுக்கப்பட்ட நடவடிக்கையால் அதில் நாங்கள் சட்டபூர்வ சட்டமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் இதே நேரத்தில் நாங்கள் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இன்று ஆயிரமோ பத்தாயிரம் பேர் இந்தியாவில் இறந்ததற்கு இன்றைக்கு துடிக்க துடிக்கும் ஐக்கிய நாடுகள் சபை எங்கள் அறுபதாயிரம் மக்கள் அங்கு கொல்லப்பட்ட பொழுது கண்மூடிக்கொண்டிருந்ததை நான் சுட்டிக்காட்டுகின்றோம். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய எந்த விதமான பேச்சில் நான் அதனை சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். ஆனால் தற்போது ஐக்கிய நாடுகள் சபை எடுக்கும் சில நடவடிக்கைகள் நாளை சிங்களத்தை தப்ப விடாம விடாதமான ஒரு பொறிமுறையைத்தான் உண்டாக்குகின்றன. உதாரணமாக இன்று ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலுக்கும் மற்றது செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும், அதாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு லிபியாவை அனுப்ப வேண்டும் என்ற அந்த செக்யூரிட்டி கவுன்சில் எடுத்த முடிவு நாளைக்கு எங்களுடைய அந்த நாளைக்கு ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்தின் அந்த ஆலோசனை குழுவின் அறிக்கை வெளிவரும் போது அது நிச்சயமாக அது உண்மை வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த உண்மை வரும் பொழுது அதை நாங்கள் தட்டி கழிக்க இயலாது. என்றால் பத்தாயிரம் பேர் சென்றதுக்கு இறந்ததுக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுக்கும் சர்வதேசம், பத்தாயிரம் பேர் இறந்ததுக்காக இவ்வளவு நடவடிக்கை எடுக்கும் ஐக்கிய நாடுகள் சபை அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டதற்கு நிச்சயமாக நடவடிக்கை வேண்டிய ஒரு ஒரு கட்டாயத்திற்குள் ஐக்கிய நாடுகள் சபை தள்ளப்படும் என்றுதான் அதை நாங்கள் அதில் நாங்கள் உறுதி செய்ய வேண்டும்.
ஒரு கருதுகின்றோம். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் நாங்கள் அதில் உறுதி செய்கிற மாதிரி எங்களுடைய நடவடிக்கைகளும் அமைய வேண்டும் என்றுதான் நான் பார்க்கின்றேன்.
ஆம், இந்த நிலையில் உண்மையில் இந்தியாவில் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் வரவேற்றிருப்பது போல இப்பொழுது லிபியாவில் நடந்திருக்கிற இந்த விவகாரங்கள் என்பது ஐக்கிய நாடுகள் சபை தலையீடு செய்கின்ற நடவடிக்கையை அங்கீகரிக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையினுடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட முறைமை அல்லது அங்கு அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலையீடு உறுதிப்படுத்தப்பட்ட முறைமை என்பது ஈழத்தமிழர்களுக்கு மிகவும் சார்பான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஏனெனில் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்ளவும் இழந்த உரிமையை பெற்றுக்கொள்ளவும் ஜனநாயகத்தை பெற்றுக்கொள்ளவும் நடத்துகின்ற இந்த நீண்டகால போர் என்பது அல்லது இந்த நீண்டகால போராட்டம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று என்பதற்கு முன்னுதாரணமாக லிபியா மீதான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் பார்க்கப்படலாம் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக அதில் வந்து இப்ப இந்த கொடுத்த ஐக்கிய நாடுகள் சபையின் செக்யூரிட்டி கவுன்சிலோ அல்லது மேற்கத்திய நாடுகளோ கொடுக்கப்பட்ட காரணம் வந்து ஹியூமானிட்டேரியன் இன்டர்வென்ஷன், மக்கள் அங்கு இறக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு நிற்க இயலாது. அதே வாதத்தை நாங்கள் இங்கும் கொடுக்கின்றோம் கொடுத்தோம் கொடுக்கின்றோம். அதாவது ஈழத்தமிழ் மக்கள் அங்கு இனப்படுகொலைக்கு உள்ளாகும் பொழுது சைக்கிள் சர்வதேச சமுதாயம் பார்த்து கொண்டு நிற்க இயலாது. எனவே நிச்சயமாக நிச்சயமாக இந்த லிபியாவில் நடந்த சம்பவம் எங்களுக்கு லிபியாவில் ஐக்கிய நாடுகள் சபை எடுக்கும் நடவடிக்கை எங்களுடைய எங்களுடைய விடுதலைக்கு, எங்களுடைய சுதந்திர நாட்டை நாங்கள் அமைக்கின்ற எங்களுடைய முயற்சிக்கு உதவும் என்ற உதவு உதவும் என்று நான் நம்புகின்றேன். உதவு வைப்பது அது எங்களுடைய கட்டித்தன எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுடைய கையில், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் பெரும் பங்கு அதில் வகிக்க வேண்டும். அதாவது நாங்கள் இதனை எடுத்துக்கொண்டு நாட்டு அரசாங்கங்களுடனும் மற்றும் ஐஎன்ஜிஓ என்ஜிஓ உட்பட அமைப்புகளுடன் இதனை நாங்கள் காட்டி எங்கள் பக்கத்து நியாயத்தை எடுத்துரைப்பதன் மூலம் ஐக்கிய நாடு சபைக்கு நாங்கள் இந்த அழுத்தத்தை கொண்டு வரலாம். எனவே அந்த நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை விரும்பியோ விரும்பாமலோ இந்த மாதிரியான ஒரு நிலப்பாட்டை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும் என்றுதான் நான் கருதுகின்றோம்.
இந்த இடத்துல உருத்திரகுமாரன் அவர்களே, இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது இந்த நாடு கடந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து கூறுகின்றவர்கள் அல்லது இந்த நாடு கடந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்றவர்கள் முன்வைக்கின்ற ஒரு பிரதான விமர்சனமாக இந்த வடக்கு கிழக்கில் இருக்க ஒரு தீர்வு ஒன்று ஒன்றிணைந்த இலங்கைக்குள் வர வேண்டும் என்ற விருப்பம் இப்பொழுது மக்களிடம் இருப்பதாக ஒரு மாயை ஒன்று அவர்களால் தோற்றுவிக்கப்படுகின்றது. அதேபோன்று இப்பொழுது இருக்கின்ற அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும் சரி, இப்பொழுது இணைந்து இருக்கின்ற அந்த கூட்டமைப்பு கூட அரசாங்கத்துடன் பேசித்தான் தமிழ் மக்களுக்கான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு தீர்வு அங்கு ஒன்றிணைந்த இலங்கைக்குள் காணப்படுகின்ற போது உடனடி தேவையாக மக்களுக்கு இப்படியான உடனடி தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கின்ற நிலையில் இப்படியாக இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்பது புலம்பெயர்ந்த தேசத்தில் இயங்குவது அதற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எப்படி இருக்கின்றது?
நிச்சயமாக இல்லை. நம்மை பொறுத்தவரையில் தமிழ் தமிழ் மக்கள் சுதந்திரமாகவும் கௌரவமாகவும் பீஸ் அண்ட் டிக்னிட்டி, இது கௌரவமாக வாழ்வது ஒரு சுதந்திர தமிழீழத்தில் வாழலாம் என்பதுதான் எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்று தற்போது நடந்து வருகின்ற செயற்பாடுகள் கூட, தற்போது இலங்கை தீவில் நடந்து வருகின்ற செயற்பாடுகள் கூட அதனை உறுதிப்படுத்துகின்றன. ஒன்று, முதலாவதாக அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்ட இனப்படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்களுடைய ஆணைக்கு உரம் சேர்க்கிறது. அந்த இனப்படுகொலையின் காரணமாக அதுக்கு ஒரு ரெமேடியல் மெஷராக அந்த இனப்படுகொலை திரும்ப நடக்காமல் இருப்பதற்காக அதுக்கான ஒரே மார்க்கம் அவர்கள் தமிழீழ அரசாங்கம், தமிழ் சுதந்திர தமிழீழம் என்பதால் எங்களுடைய நிலப்பாடு. எனவே சரி, சந்திரா முடிந்துவிட்டு தற்போது நிலைமை எப்படி இருக்கின்றது? நிலைமை இன்னும் மோசமாகத்தான் இருக்கின்றது. இந்த இனத்தை அழித்தது மட்டுமல்ல, இந்த இனத்தின் அடையாளத்தை அழிப்பதிலும், அது ஐடென்டிட்டி ஐடென்டிட்டியை அழிப்பதிலும் தான் இந்த சிங்கள சிங்களவாதம் இன்று இருக்கின்றது. இந்த நிலையில் அங்கு ஒன்றாக கூடி வாழலாம் என்று நாங்கள் நாங்கள் கருதவில்லை. மேலும் இன்று எங்களுடைய போராட்டம், இப்ப நாங்கள் எங்களுடைய எங்களுடைய புத்தாண்டு செய்தியில் நான் விட்ட செய்தியும், அதே நேரத்தில் நான் முந்தா நேற்று சந்தை லீடருக்கு கொடுத்த அந்த நேர்முகத்தில் நான் அதை ஒன்று வெளியிட்டிருந்தேன். அதாவது இன்று இந்த தாயகத்துள்ள மக்களுடைய அரசியல் வழி மிகவும் ஒரு குறுகிய வழி, அவரிடம் பெரிய எங்களுக்குள்ள மாதிரி அரசியல் வழி அங்கு இல்லை. ஆனால் அந்த குறுகிய வழிக்குள்ளும் அவர்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்கு, அடிப்படை தேவைகளுக்கான சில போராட்டங்களை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அந்த அப்ப நாங்கள் வெளியிலிருந்து நடத்துகின்ற இந்த போராட்டம், இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்றாலும் சரியா எந்த ஒரு அமைப்பும் வெளியிலிருந்து நாங்கள் நடத்துகின்ற போராட்டம் அவங்க உள்ளே இருக்கின்ற மக்களுக்குள்ளே அரசியல் வழியை எல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணும், அந்த அரசியல் வழியை பெருப்பிக்கும். அவர்களுக்கு அது அப்படி உதவியை ஒழிய அவர்களுடைய வாழ்க்கைக்கு அது அவர்களுடைய அரசியல் விடுதலை தேடத்துக்கும் ஒரு குந்தகமாக அமையாது. இப்ப நான் அது இந்த என்னத்தை நான் இன்னொன்றை நான் நான் சுட்டிக்காட்ட விரும்பினேன் என்னவென்றால், அதாவது தற்பொழுது உலகத்தின் கவனம் அங்கு இருக்கின்றது. எனவே தாயகத்தில் நடக்கும் எந்த ஒரு சிறிய போராட்டம் என்றாலும் அது நிச்சயம் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும். எனவே அதே நேரத்தில் இப்போ நாங்கள் எகிப்தில் பார்த்திருக்கின்றோம், மத்திய கிழக்கில் பார்க்கின்றோம், இந்த சோசியல் மீடியா, இந்த சோசியல் மீடியா மீடியாக்காக ஒரு நாங்கள் உலகத்தின் கவனத்தையும் மக்களையும் ஒன்றிணைத்த முடியும். எனவே இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இது எங்களுடைய விடுதலைக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்ப நாங்கள் பார்க்கின்றோம் என்னென்றால், அந்த தாயகத்தில் ஏற்படுகின்ற அந்த அந்த விடுதலை விடுதலை போராட்டங்களும் உரிமைக்கான போராட்டங்களும் எங்களுடைய ஈழத்துக்கான எங்களுடைய புலம்பெயர்ந்த போராட்டமும் ரெண்டும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு செல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும் என்றுதான் நான் கருதுகின்றோம்.
அப்படி என்றால் இப்பொழுது அங்கு புலம்பெயர் புலம்பெயர் தேசத்தில் உங்களுடைய செயற்பாடுகள் ஒரு பக்கம் இருக்க, அங்கு தாயகத்தில் இருந்து செயற்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பணிகளோடு உங்கள் உங்களுக்கு அவர்களோடு தொடர்புகள் இருக்கின்றதா, அல்லது அவர்களுடைய அவர்களுடனான தொடர்பை நீங்கள் பேணி வருகின்றீர்களா, அல்லது உங்களுக்கு இடையில் சில முரண்பாடுகள் இருக்கிறதா?
சில உண்மையில் சில தமிழர்களுடைய அந்த டிஎன்ஏ உறுப்பினர்கள் சிலர் வெளியில் வரும்பொழுது, வெளிநாடுகளுக்கு வரும்பொழுது எங்கள் சில உறுப்பினர்களும் கருத்து பரிமாறுகின்றார்கள்.
ஆம்.
அவர்கள் அது வெளிநாடுக்கு வரும்போது அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அந்த கருத்து பரிமாற்ற செய்கின்றார்கள். அதில் எனக்கு கிடைத்த தகவல், அவர்களுடைய கருத்து பரிமாறுவோர் பரிமாறிய எங்களுடைய உறுப்பினர்களால் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் வந்து அவர்கள் எங்களுடைய இதுகளையும் ஒரு பாசிட்டிவாகத்தான் பார்க்கின்றார்கள். என்றால் சில விடயங்களை அவர்களால் அங்கு செய்ய இயலாது. அது எங்களுக்கு அங்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இல்லை. ஆகையால் நாங்கள் இந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இங்க வெளியால நாங்கள் அரசியல் வழியே அங்கே அரசியல் வழி இல்லாத வழியாத்தான் அந்த அரசியல் வழியை நாங்கள் வெளியாலே.